நீ உட்காரு ஒரு நிமிஷம்.
நீ சொல்லிலாம் எனக்கு உட்காரணும்னு அவசியம் இல்ல.
நீ உட்காரு ஒரு நிமிஷம். நான் அப்படி இல்ல, அவன் தான் அப்படி இருக்கான், அந்நியன் மாதிரி. இன்னைக்கு ரெமோவா இருப்பான், நாளைக்கு அந்நியனா இருப்பானா, எனக்கு புரியல.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 live update தான் பார்க்க போறோம். இந்த ஆதிரையும் எஃப்ஜேவும் இந்த வீட்ல லவ் கண்டென்ட்ன்ற பேர்ல ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுவும் இந்த ஆதிரை வந்து அவன் தான் வேணான்றால, சும்மா சும்மா எதுக்கு அவனை போய் நோன்ற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதே மாதிரி எஃப்ஜேவும் ஒன்றும் குறைஞ்சவங்களாம் கிடையாது. அது ஒரு சைக்கோ, இது ஒரு சைக்கோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த வீட்ல ரெண்டு சைக்கோ ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஐயோ, பாக்குற நம்மளுக்கு தான் பைத்தியம் முடியும் போல. இந்த வீட்ல எவ்வளவோ லவ் கண்டென்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு லவ் கிரியேட் பண்ணி வெளியே போய் கல்யாணம் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அமீர், பாவனி இவங்கள கூட சொல்லிக்கலாம். இந்த மாதிரி உண்மையான லவ் வந்து இங்க வரும். அதாவது பிக் பாஸ்ல உண்மையான லவ் வரும். அவர் ஆர்டிபிஷியலா ஒரு லவ் கிரியேட் பண்ணி அந்த ஒரு கண்டென்ட் போய் நம்ம வந்து ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்ட்டு பார்த்தாங்க முதல்ல எஃப்ஜேவும் ஆதிரையும். ஆனா அது வந்து இங்க ஃபுல்லா ஃபிளாப் ஆகி இவங்களுக்கே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. நான் முதல்லயே சொன்னேன், யாராவது ஒருத்தரோட பேரை வந்து இந்த பொண்ணுங்கள்ல யாராவது ஒருத்தர் வந்து கேவலப்படுத்தி தான் வெளியே அனுப்ப போறாங்க அப்படின்ட்டு. எஃப்ஜே பேரை ஆதிரையை கேவலப்படுத்தி தான் வெளியே அனுப்பும். அதுக்கேத்த மாதிரி எஃப்ஜேவும் பண்றாரு. நேற்று நைட்டு உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை நடந்தது. அந்த பிரச்சனையில ஆதிரை பொண்ணு போயிட்டு அழுதுது. சரி ஓகே, அதோட முடிச்சுக்க வேண்டியதான், இதுக்கப்புறம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டீங்களா? எதுக்கு மறுபடியும் வந்து பேசி இந்த ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. லைவ் பாக்குற நாங்க தான் முட்டாளா இருக்கும். அதாவது இந்த ஆதிரை என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அவன் என்னதான் பண்றான் அப்படின்ட்டு. வார்த்தைக்கு வார்த்தைக்கு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்றீங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நீங்க என்ன பண்றீங்கன்னு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த சண்டை எதுக்கு ஆரம்பிச்சதுன்னு தெரியல. காலையில வந்து இந்த ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சூஸ் பண்ண சொன்னபோது நம்ம எஃப்ஜே வந்து ஆதிரையை சூஸ் பண்றாப்புல ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸா. இங்கதான் அந்த பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பெட்ரூம்ல போயிட்டு சூப்பர் டிலக்ஸ் ரூம்ல போயிட்டு உட்காந்து பேசும்போது நம்ம எஃப்ஜே ஏதோ சொல்லிட்டு இருக்காரு போல நம்ம ஆதிரைய, நீ எதுவும் பேசாத இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி, நேத்து நீ வந்து சபரி கிட்ட வந்து என்ன சொல்லி அமிச்ச, அவன் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் வந்து என்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து ஆதிரை கிட்ட சண்டைக்கு போறாரு. சபரி நேற்று நைட் ஏதோ கூப்பிட்டு உட்காந்து எஃப்ஜே கிட்ட பேசியிருக்காரு போல. இந்த விஷயத்த எஃப்ஜே வந்து ஆதிரை கிட்ட ஓபன் பண்ணோடனே ஆதிரை வந்து நாளா சொல்ல சொல்ல அவனா வந்து உங்ககிட்ட சொன்னதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதாவது இங்க வந்து ஒரு மர்மமான முடிச்சு போட்ட மாதிரி தான் இருக்கீங்க. இவங்களுக்குள்ள என்ன பேசுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த லவ் கண்டென்ட் தெரியுது, இவங்க ஏதோ வந்து பர்சனலா ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க போல. அதை தான் வந்து அங்க சபரி அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. அதுதான் வந்து இங்க பெரிய பிரச்சனையா வெடிச்சிருக்கு. அப்ப நம்ம ஆதிரையை கேக்குறாங்க, இப்ப ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கான், ஒரு நாள் ரெமோவா இருக்கான், ஒரு நாள் அந்நியனா மாறுறான், இவன் யாருன்னே எனக்கு புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. அதாவது நீ அப்ப என்ன யூஸ் பண்ணிக்கிட்டியா அப்படின்ற மாதிரி ஓப்பனா கேக்குறாங்க. நீ இவ்வளவு நாளா வந்து என்ன யூஸ் பண்ணிக்கிட்டியா, உனக்கு தேவைன்னா வந்து பேசுவ, உனக்கு தேவையில்லைன்னா வந்து பேச மாட்டேன், அப்ப நான் என்ன பொம்மையா இங்க உட்காந்துருக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஆதிரை இப்போ வந்து ப்ரொஜெக்ஷன், அதாவது தப்பா வந்து நம்ம எஃப்ஜேவை ப்ரொஜெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை தான் நான் அப்பயே சொன்னேன், உங்களை யாரோ ஒருத்தரை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி வெளியே வந்து வெயிட்டா அனுப்ப போறாங்க. அதாவது உங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகல, நீங்க ஆர்டிபிஷியலா ஒரு லவ் கண்டென்ட் கிரியேட் பண்ணீங்க, நீங்க ஒன்னும் உண்மையா ட்ரூ லவ்வர் உத்தம புத்திரர்கள் அப்படிலாம் கிடையாது, ரெண்டுமே ஃபேக் தான் என்ன பொறுத்த வரைக்கும். அதனால இதுல யாரு மேல தப்பு இருக்குன்னு அடிச்சு காட்டுங்களா அப்படின்ற மாதிரி இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு இது வந்து வேற மாதிரி வெடிக்கும், ஓகேவா? இதுல வந்து சபரி வந்து காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு உள்ள வந்தாப்புல சபரியும் நோஸ் கட் பண்ணி உட்கார வச்சுச்சு நம்ம Aadhirai பொண்ணு, உன்னாலதான் ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை, நீ எதுக்கு போய் அவங்ககிட்ட பேசணும்னு சொல்லி அந்த ஒரு பிரச்சனையை வந்து அப்படி அப்படியே டைவர்ஷன் மாத்திக்கிட்டே இருக்காங்க டைமென்ஷனை, இந்த பிரச்சனையோட டைமென்ஷன். அப்போ ரம்யா ஜோ கேக்குறாங்க, உனக்கு தான் அவளை பிடிக்கல, அப்புறம் எதுக்கு அவகிட்ட போய் பேசுற அப்படின்ட்டு நம்ம FJ கிட்ட கேட்கும்போது FJ வந்து அதுக்கு எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கல நான் லவ் பண்ணல விட்டுரு, இல்ல வெளியே போய் பாத்துக்கலாம் அப்படின்னு எதனா ஒண்ணு சொல்லணும். சும்மா சைலண்டாவே இருந்தா உன் மேல தப்பான ப்ரொஜெக்ஷன் வந்து கரெக்டா தான் வைக்கிற மாதிரி, அலிகேஷன் வந்து கரெக்டா தான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதை வந்து நீ தான் பாத்துக்கணும். இதுக்கப்புறமேட்டு இப்படி எல்லாம் போறதுனால நம்மளுக்கு பாக்கிறதே பிடிக்க மாட்டேங்குது மக்களே. இன்னைக்கு அவ்வளவுதான், கண்டென்ட் ஒண்ணுமே இல்ல, ஊத்தி மூட்டானுங்க. இவ்வளவுதான் நம்மளுக்கு ப்ரோமோ கண்டென்ட். இதுல வேற ஒரு மணி நேரம் லேட் வேற ப்ரோமோ, இது இல்லாம இந்த லவ் கண்டென்ட் வேற நாங்க பார்க்க வேண்டியதா இருக்கு மக்களே. ஒன்னும் புரியல. விஜய் பார்வதியாவது ஜெயில இருந்து வெளியே விடுண்டா, அதுவாவது வந்து எதனா நல்ல கண்டென்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. சண்டை போட்டாலும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டாவது இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல. சரி மக்களே, நம்ம FJ Aadhirai இந்த லவ் கண்டென்ட், கரமாந்திர லவ் கண்டென்ட் பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தின தெரிஞ்சிடாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.